வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்ப்பதமாக தான் எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம மேட்ரிமோனியில் பதினாலாயிரம் ப்ரொஃபைல்ஸ்க்கு மேலே இருக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து என்ன ஏஜ்லேருந்து பார்க்குறீங்க, என்ன ஜாதக நிலை அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க நாங்கள் அலைன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த அதர் கேஸ்ட்டுக்கும் இடம் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. நிறைய வந்து எங்கள் வீடியோஸ்லாம் ஆடியோஸ்லாம் பார்க்குறீங்க. பார்த்துட்டு நிறைய இன்னும் நிறைய எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு தேவையானதை நாங்கள் முடித்து கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், நல்லா வெளிநாடு போகிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் லைனில் எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி படிச்சுட்டு கிளினிக், ஓன் கிளினிக் வச்சுருக்கவங்க ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜாதகம், ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், விஐபின்னு சொல்லக்கூடிய hundred and C, two hundred and C இந்த மாதிரிலாம் இருக்கவங்களுடைய ஜாதகம், வேல்யூவில் இருக்கவங்க ஜாதகம்லாம் இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அளவான வசதி, ஒரு நார்மலான குடும்பம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளஸ் டூ முடித்த plus tenth, plus one, plus two முடிச்சு டிகிரி முடிச்சு சாதாரண ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், நிறைய வந்து அடிப்படை வசதி அளவான இருக்கவங்க ஜாதகம் கூட நம்மள்ட்ட இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி வகையான உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரான்னு பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.